5 நிமிஷம் 10 நிமிஷம் டான்ஸ் ஆடுறத பார்த்துருக்கீங்க. ஆனா வார கணக்கா சாகும் வர டான்ஸ் ஆடுறத பார்த்துருக்கீங்களா? இந்த ஊர்ல அது நடந்திருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சம்பவத்துக்கு பேர் டான்சிங் பிளேக்னு சொல்றாங்க. சில பேர் டான்சிங் மேனியான்னு சொல்றாங்க. இது வந்து எப்ப நடந்துச்சுன்னா 1518ஆம் ஆண்டு ஸ்ட்ராஸ்பர்க் என்கிற ஊர்ல தான் நடந்துச்சு. இந்த ஸ்ட்ராஸ்பர்க்ங்கிற ஊரு அந்த டைம் ரோமன் எம்பையர் கிட்ட இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து அது பிரான்ஸ் கிட்ட இருக்கு. இது வந்து எப்படி ஆரம்பமாச்சுன்னா, ஃப்ராவ் டிராஃபியாங்கிற ஒரு பெண்மணி வந்து ரோட்ல வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அவங்க கண்டினியூஸா டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கிட்ட எண்ணிக்கை வந்து அதிகமாகுது. நிறைய பேர் அவங்க கூட வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. எண்ணிக்கை அதிகமாகி அதிகமாகி கிட்டத்தட்ட 400 பேர் கிட்ட வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அரசாங்கம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, சரி டான்ஸ் தான் ஆடுறாங்கல்ல, நம்மள இன்னும் ஊக்குவிக்கிற மாதிரி அவங்க டான்ஸ் ஆடிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மியூசிஷியன்ஸ் கூட்டிட்டு வந்து ஸ்டேஜ் போட்டு இன்னும் அவங்களுக்கு என்கரேஜ் பண்றாங்க. ஆனா நேராக நேராக நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ஸ், ஸ்ட்ரோக்ஸ் வந்துருது. சில பேர் இறந்தும் போயிட்டாங்க. அப்புறம் அரசாங்கம் இதை பார்த்துட்டு முட்டாள்தனமா முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு அதை வந்து மத சடங்கா மாத்துறாங்க. இது வந்து ஜூலைல ஆரம்பிச்ச இந்த சம்பவம் கிட்டத்தட்ட செப்டம்பர் 1518 வரையும் இது நடக்குது. இது எதனால இந்த சம்பவம் ஆச்சு அப்படின்னு யாருனாலையும் கரெக்டான காரணம் சொல்ல முடியல. ஆனா 4 தியரிஸ் மட்டும் முன் வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, மாஸ் ஹைஸ்டீரியாங்கிற ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். அதாவது குரூப்பா உள்ள சில ஜனங்களுக்கு ஒரே மாதிரியான சிம்டம் இருக்கிற ஒரு வியாதி, அந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எர்காட்டுங்கிற ஒரு ஃபங்கஸ்னால இது ஆயிருக்கலாம். அந்த ஃபங்கஸ்னோட இன்ஃபெக்ஷன்னால அவங்களுக்கு வந்து ஹாலுசினேஷன் சம்பந்தமான ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கலாம், அதனாலதான் இப்படி டான்ஸ் ஆடினாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. மூணாவது காரணம் என்னன்னா, மத வழியில, அதாவது செயின்ட் வைட்டஸ்ங்கிற ஒரு சாபத்தினாலதான் இப்படி வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. நாலாவது காரணம் என்னன்னா, நியூரலாஜிக்கல் டிஸார்டர், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்னால கூட அப்படி ஆயிருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா நம்ம இந்த பார்த்த இந்த 4 தியரியுமே ஜஸ்ட் தியரிஸ் தான், எதுக்குமே ப்ரூஃப் கிடையாது. இறைவன் நன்கறிந்தவன். இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.